சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு, நாய்களுக்கு தெருவில் சோறே போடக்கூடாது. போட்டால் கார்பரேஷனில் ஒரு ஹெல்ப் லைன் போடுங்க, யார் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் யார் போடுறாங்களோ அவங்க மேலே தண்டனை வாங்கி கொடுங்கள். நாய் அதிகமாக விரட்டுது கடிக்குதுன்னு அந்த நாய்களை அப்புறப்படுத்துங்க அப்படின்னு they court ஆர்டர்லேயே இருக்குது. இப்போ தமிழ்நாடு மிருகநல வாரியமில் ஒரு கேர்ள் இருக்காங்க, லேடி இருக்காங்க. அவங்க வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க முதல் நாள். என்னென்னா, இந்த மாதிரி நாய்கள் சாப்பாட்டெலாம் எப்படி இருக்கும், நீங்கள் கார்பரேஷன் வந்து சாப்பாட்டுக்கு ஒரு இடம் ஒதுக்க சொல்லியிருக்காங்க, அது வரைக்கும் நீங்கள் சாப்பாடு போடுங்க. சரி, சட்டம் என்ன கோர்ட் சொல்லியிருக்கு, சாப்பாடு போடக்கூடாது, தண்டனை கொடுங்கன்னு இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க ஒரு இன்டர்வியூவில். அதுக்கு நான் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறேன், இதுக்கு இல்லை, இது நீங்கள் உங்களுக்கு சட்டம் புரியாமல் பேசுகிறீங்க, நீங்கள் தண்டனைக்குரிய குற்றம், இதை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்தனா உங்களை தண்டனை கொடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி புரிதல் இல்லாமல் நிறைய அரைவேக்காடுகளாகவும் நம்ம ஷோவில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சரி அவங்கள தப்பு சொல்ல முடியாது, அவங்களுடைய என்ன சொல்கிறது சுய புத்தியோ அவங்களுடைய அறிவோ ஓரளவுக்கு தான் இருக்குது. நாயை மேலே பாசம் வச்சுருக்காங்களே தவிர அது நல்லதா கெட்டதா, அதனால் நல்லது நடக்குதா கெட்டதா, அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிற ஏரியா. அவங்க வந்து இல்லை நாய் தான் கரெக்டு அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்கள்ட்ட நீங்கள் ஆர்கியூ கூட பண்ண முடியாது. இதனால தான் அந்த பிரச்சனையே.